Madam madam ഈ തിരൂരിലോട്ട്.
എനിക്ക് ഓൾറെഡി ഒരു ബോയ് ഫ്രണ്ട് ഉണ്ട്.
അതല്ല മേഡം,
അതാ പറഞ്ഞ എനിക്ക് ബോയ് ഫ്രണ്ട് ഉണ്ട്.
അമ്മാമ്മ ഈ തിരൂരിലോട്ട് എങ്ങനെ പോവാ?
തിരൂരിലോട്ടാണോ?
ആ അതെ.
ഞാനും അങ്ങോട്ടാ.
അന്ന കേറിക്കോ അമ്മാമ്മ.
ഹലോ, ആക്ച്വലി ഞാനും തിരൂരിലോട്ടാ. ബസ് വരാൻ നേരം വൈകും തോന്നുന്നുണ്ട്. പിന്നെ നല്ല മഴക്കാരുണ്ട്.
Men will be men.
சொல்லு, எதுக்கு அவசரமா கூப்பிட்ட?
போன் அட்டன் பண்ணாம எங்க போயிட்ட நீ? எப்ப கால் பண்ணாலும் பிஸி பிஸின்னு வருது. யார் கூட பேசிட்டு இருக்க?
ஏய், வீட்ல அம்மா அப்பாலாம் இருக்காங்க, அவங்க முன்னாடி எப்படி பேசுவேன்? அண்ட் உன்னை தவிர வேற யார்கிட்டயுமே பேசல. உண்மையில சத்தியமா?
பொய் சத்தியெல்லாம் நீ பண்ணாத. முதல்ல உன் போனை கொடு, நான் செக் பண்ணணும். இதோட பாஸ்வேர்ட் சொல்லு.
உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் ஆர் ஒய்ஃப் யாராவது ஃபோன் பாஸ்வேர்ட் கூட செக் பண்ணணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா article twenty one right to privacy act படி அவங்களுக்கு டூ லேக்ஸ் வரைக்கும் ஃபைன் பண்ணலாம். அண்ட் சம் கேசஸில் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் ஜெயிலையும் போடலாம். இதனால உங்கள் ஃபோன் பாஸ்வேர்டு, இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்ட்லாம் யார் கேட்டாலும் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அது உங்கள் ஒய்ஃப், கேர்ள் ஃப்ரெண்ட் யாராக இருந்தாலும் சரி.
Vivek Baahubali at the rate one two three.
உனக்கு என் ஆபீஸ்ல பிரியா தெரியும்ல?
ஆமா.
அவளை உனக்கு பேசி முடிச்சிடலான்னு இருக்கேன்.
எனக்கு அவ மேல ஒரு கண்ணுதான், ஆனா உன்னை பிரிஞ்சு நான் எப்படி?
உனக்கு என்னடா குறை? கை நிறைய சம்பாதிக்கிற, நேரத்துல வீட்டுக்கு வர, இதை விட ஒரு பொண்ணுக்கு வேற என்ன வேணும்?
கரெக்டு தான். இப்பவாது ஒரு புருஷனா உன் பேச்ச கேட்டு என் மனசை கல்லாக்கிக்கிறேன்.
உனக்கு ஓகேன்னா சொல்லு, இப்பவே போய் பொண்ணு பார்த்துட்டு வந்துடலாம்.
இதாவது வாசப்படி நடக்கட்டும். அவ வேண்டாம், அவ நல்லா இல்ல. உங்க ஆபீஸ்லயே ராதிகா இருக்கால, அவ வேணா சொல்லிரு, எனக்கு ஓகே தான்.
உனக்கு இந்த ஆசை வேற இருக்கா? தம்பி ஒரு நிமிஷம் வை, நான் கூப்பிடுறேன்.
போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா.
ஏங்க, ரொம்ப நேரமா இந்த பிளவுஸ்ல கொக்கி கலட்டுறதுக்கு ட்ரை பண்றேன், கழட்டவே முடியல. கொஞ்சம் கழட்டி விடுங்களேன்.
திரும்ப ஆ போ.
என்னங்க அதுக்குள்ள கழட்டிட்டீங்க? பரவாயில்லையே, இவ்வளவு நேரம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேனே.
எத்தனை பேர் கழட்டிருப்பேன். ஏய் இல்ல வா, இல்ல போனா போனா மாத்தி சொல்லிட்டேன், போனா மாத்தி சொல்லிட்டேன். எத்தனை முறை கழட்டிருப்பேன் உனக்கு.
சமாளிக்க.
ஏய் இல்லடி, மாத்தி சொல்லிட்டேன்.
டேய் டேய் சாரிடா, காலையில இருந்து நிறைய சண்டை போட்டேன், சாரிடா.
இதே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும். இதுக்கப்புறம் வந்து சண்டையே போடக்கூடாது, சரியா?
சரி.
ஓகே, இப்போ ப்ராமிஸ் பண்ண நான் சொல்கிற மாதிரி.
ம்.
நாங்கள் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இனிமே எக்காரணத்தை கொண்டும் சண்டையே போட மாட்டோம்.
நாங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இனிமே எக்காரணத்துக்கு கொண்டும் சண்டை தான் போடுவோம். ஏய் கையறா, நான் கல்யாணம் பண்ணதே சண்டை போடுறதுக்கு தான்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏங்க, எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வச்சதே உன் வீட்டு வேலை செய்யறதுக்கும் உனக்கு ஆக்கி கொட்டுறதுக்கும் தானா? என்னால இனிமேல் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது.
மேடம் கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
நான் இந்த கம்பெனில வேலை செஞ்சேன். அதான் நான் படிச்சு முடிச்சதே எங்க அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே.
கல்யாணம் பண்ணி வச்சது யாரு?
எங்க அம்மா அப்பா.
கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது யாரு?
நானு.
அப்போ நான் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க மாட்டேன், வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு யார் சொல்லி இருக்கணும்?
நானு.
தப்பு யார் மேல?
என் மேல.
அப்ப என்ன பெரிய பெரிய இது மாதிரி பேசிட்டு இருக்க? போ போ.
போய் மரியாதை.
இருக்க டென்ஷன்ல இவ வேற.
ம் உனக்கு பிடிச்சத சமைச்சு சாப்பிடுமா.
ஏங்க, என்ன சமைக்கிறது? உங்களுக்கு?
நான் தான் டயட்ல இருக்கேன்ல.
இந்த உலகில் மனிதனை பிறப்பது எதற்கு? ஆசைப்பட்டதை புடிச்சதை நல்லா சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும். வாயை கட்டி வயித்தை கட்டி நூறு வருஷம் வாழ்ந்துட போறீங்களா? ஒரு மனிதன் தினமும் ஓடுவதும் உழைப்பதும் பாடுபடுவதும் எதற்கு? எல்லாம் இந்த ஒரு ஜன் வயித்துக்குத்தேன். தன்னைத்தானே வருத்திக்கிட்டு வாழ்ந்து என்ன புண்ணியம்? புடிச்சதை சாப்பிடுங்க, சமைச்சு தர நான் இருக்கேன்.
சிக்கன் எடுத்துட்டு வர்றேன், இன்னைக்கு சிக்கன் பிரியாணி செய்யறோம். போய் நீ எல்லாத்தையும் போய் ரெடி பண்ணு.
சரிங்க, உங்களுக்கு மட்டும் அளவா வாங்கிட்டு வாங்க.
ஏன்டி உனக்கு வேணாமா?
நான் டயட்ல இருக்கேன்.
எல்லாம் மனுஷ ஜென்மம் தான்.
மாமா, என்ன மாமா அழுவுற?
காதலிச்சு ஏமாத்திட்டாங்க மித்ரா.
காதலிச்சு ஏமாத்திட்டாங்க சொல்லாத மாமா. காதல் அடிச்சிருந்தா ஏமாத்துக்கே முடியாது மாமா.
அவளை என்னால மறக்க முடியல, உசுர கொடுக்க போறேன்.
அவங்க போயிட்டாங்களே, ரெண்டு சொட்டு கண்ணீர் விடு. அதுக்கப்புறம் உங்க மனசை கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட கொடு, அவங்க பத்திரமா பாத்துப்பாங்க.
ஏன் மித்ரா இந்த பொண்ணுங்களே இப்படி இருக்காங்க?
அழக பார்த்து போனா அப்படிதான்.
ஆமா இல்ல,
நீ அழாத மாமா.
நான் அழுதா உனக்கு பிடிக்காதா மித்ரா?
இல்ல மாமா, நீ அழுதா எனக்கு சிரிப்பு தான் வரும்.
எந்த புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல சண்டை இல்லாம இருந்திருக்கு? கல்யாணம்னாலே சண்டை சச்சரவு இருக்கதாண்டா செய்யும். நேத்தி கூட எனக்கு இவளுக்கு சண்டை. கடைசியில என்ன சமாதானப்படுத்துறதுக்கு கீழே விழுந்து மண்டி போட்டு கேட்டா.
வெளியே வாடா.
நான் வரமாட்டேன்.
அடிக்க மாட்டேன், வெளியே வா.
நிஜமா?
நிஜமா. வா.
ஆ சரிடா, அப்புறம் பேசுறேன்.
அடிச்சுட்டா போற, இருறா வர்றேன். அன்னைக்கு வந்தாங்கல்ல ஃப்ரெண்டு,
ஆமா, ஏன்?
அவங்க தங்கச்சி பேர் என்ன?
பிரியா. ஏன்?
அப்புறம் ஏன் அவங்கள தினேஷ் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கூப்பிடுறான்?
அது சரி, இப்படி இல்லாம கூப்பிடுறான்.
ஆமா, என்னை வேற அத்தைன்னு கூப்பிட சொல்றான்.
ஓ, உங்களை அத்தை நேரம் கூப்பிடணுமோ?
என்னையவ அடிச்சு போன மாட்டினியா?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.